அத்தியாயம் - 6, ஏகாம்பரா் சந்நிதி. காஞ்சியில புகழ்பெற்ற அந்த ஏகாம்பரேஸ்வரர் கோயில்ல உச்சிக்கால பூஜை நடந்துட்டு இருக்கு. உச்சிக்கால பூஜை நடந்துகிட்டு இருக்குங்கிறதுக்கு அறிகுறியா அந்த கோயிலில் இருந்து வெளிவரக்கூடிய மணியினுடைய சத்தம், ஓங்கார நாதம், பேரிகை முழக்கம், இது எல்லாமே ரொம்ப தூரத்துக்கு கேட்டுட்டு இருக்கு. கோயிலுக்கு வெளியே கோபுர வாசலிலும் சந்நிதி வீதியிலும் கணக்கற்ற மக்கள் நெருங்கி நின்று கோயிலுக்கு உள்ளேயே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் இவ்வளவு கூட்டம் கோயிலுக்கு உள்ள பார்த்துட்டு இருக்கிறாங்க, என்னத்தை அப்படி முட்டி மோதி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்களேன்னு பார்த்தோம்னா, நம்ம பல்லவ சக்கரவர்த்தி மாமல்லர் இருக்கிறாருல்ல, அவரு பரிவார சகிதமாக ஆலயத்துக்கு வந்திருக்கிறாரு. அதுதான் இவங்க எல்லாரும் நெருங்கி நின்று பார்த்துட்டு இருக்கிறதுக்கு காரணம். அந்த ஏகாம்பரர் சந்நிதியில ஏகப்பட்ட தீபங்கள் ஏற்றப்பட்டிருக்கு. சந்நிதியின் ஒரு பக்கத்துல ராஜகுலத்து ஆடவர்களும் மற்றொரு பக்கத்துல பெண்களும் நிக்கிறாங்க. அவங்க யார் யாருன்னு பாத்துடலாமா? முதல்ல நிக்கிறது நம்ம மாமல்ல நரசிம்மர். இறைவனை மனமுருக வேண்டிக்கிட்டு இருக்கிறாரு. அவருடைய வலது பக்கத்திலும் இடது பக்கத்திலும் மானவன்மனும் சேனாதிபதி பரஞ்சோதியும் நிக்கிறாங்க. பரஞ்சோதிக்கு அடுத்தாக்குல பல்லவ நாட்டை புலிகேசிக்கு பறி கொடுத்து காஞ்சியில அடைக்கலம் புகுந்த அச்சுதவர்மன் அப்படிங்கிற மன்னன் நிக்கிறாரு. அவருக்கும் பின்னால கொடும்பாளூர் சோழ வம்சத்தை சேர்ந்த செம்பியன் வளவன், அவருக்கும் பின்னாடி அச்சுத விக்ராந்தனுடைய சந்ததியில் தோன்றிய உண்மையான வஜ்ரபாகு நிற்கிறாரு. இந்த வஜ்ரபாகுங்கிற பேரை நீங்க எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குதா? நம்ம மகேந்திரர் வஜ்ரபாகுங்கிற பேர்ல தான் எல்லா இடத்துலையும் மாறு வேடத்துல போவார். இந்த வஜ்ரபாகு உண்மையான வஜ்ரபாகு. இவங்களுக்கு பின்னாடி பல்லவ சாம்ராஜ்யத்து பிரதம மந்திரி சாரங்க தேவபட்டர், முதலமைச்சர் ரணதீர பல்லவராயர், மற்ற மந்திரி மண்டலத்தார், கோட்ட தலைவர்கள், இவங்க எல்லாரும் வரிசையா நிக்கிறாங்க. எதிர்பக்கத்துல நிக்கக்கூடிய பெண்கள் வரிசையில முதல்ல நிக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா பட்டமகிழ்ச்சி புவன மகாதேவி. அவங்களுக்கு பின்னாடி மாமல்ல சக்கரவர்த்தியின் மனைவி பாண்டியராஜனின் திருக்குமாரியான வானமாதேவி நிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் பக்கத்துல குட்டி இளவரசி குந்தவி தேவியும் இளவரசன் மகேந்திரனும் நிக்கிறாங்க. வானமாதேவிக்கு பக்கத்துல ஒரு பொண்ணு நிக்கிறா, ரொம்ப அழகா இருக்கா. அந்த பொண்ணு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா செம்பியன் வளவனுடைய புதல்வி மங்கையர்க்கரசி. கோயில்ல மணி டான் டான்னு அடிக்குது, பேரிகை முழங்குது. அங்கங்க நிக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் சிவசிவான்னு சத்தம் போடுறாங்க. சிவசிவான்னு எழும்பக்கூடிய இந்த பேரொலி எப்படி இருக்குன்னா, நாத கடல் பொங்கி வந்து அந்த கோயிலையே மூழ்கடித்தது போன்ற ஒரு உணர்வு அங்க நிற்கக்கூடிய எல்லாருக்குமே ஏற்படுது. தீப ஆராதனை நடந்துகிட்டு இருக்கு. மக்கள் எல்லாரும் நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா அப்படிங்கிற கோஷங்களை எழுப்புறாங்க. எல்லாரும் பக்தியோட கையெடுத்து கும்பிடுறாங்க. சில பேர் கன்னத்துல போட்டுக்கிறாங்க. இதை பார்த்த குழந்தைங்க ரெண்டு பேரும், இளவரசன் மகேந்திரனும் இளவரசி குந்தவியும் தன்னோட கன்னத்திலையும் போட்டுக்கிறாங்க.
அதை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்குது. தீப ஆராதனை முடிஞ்ச உடனே சிவாச்சாரியார் கையில விபூதி பிரசாதத்தோட கர்ப்பகிரகத்திலிருந்து வெளியே வந்து சக்கரவர்த்திக்கு பக்கத்துல நின்னுக்கிட்டு சத்தமா சொல்ல ஆரம்பிக்கிறாரு. காலனை காலால் உதைத்தவரும், சிரித்து புறம் எரித்தவரும், கஜமுகா சூரனை கிழித்து அவன் தோலை உடுத்தவரும், நெற்றிக் கண்ணில் நெருப்பை உடையவருமான திரிபுராந்தகரின் அருளால் பல்லவேந்திரருக்கு பூரண வெற்றி உண்டாகட்டும். புலிகேசியை வதம் செய்து வாதாபியை அழித்து வெற்றி வீரராக திரும்புக, ஜெய விஜயீ பவா அப்படிங்கிறாரு. இந்த மாதிரி சிவாச்சாரியார் சொல்லி விபூதி பிரசாதத்தை சக்கரவர்த்தியினுடைய கையில கொடுக்கிறாரு. மாமல்லர் அதை பயபக்தியோட நெத்தியில பூசிக்கிறாரு. அந்த நேரத்துல சிவலிங்கத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய தீபம் திடீர்னு சுடர் விட்டு பிரகாசமா எரியுது. அதே நேரம் அந்த சுடர் கடகடன்னு கீழே விழுந்து சில வினாடி பிரகாசமா எரிஞ்சிட்டு அணைஞ்சு போயிருது. இந்த சம்பவமானது சக்கரவர்த்தி எந்த நோக்கத்தோட கிளம்புறாரோ அந்த நோக்கம் நல்லபடியா நிறைவேறும் அப்படிங்கிறதுக்கு அறிகுறியாக எடுத்துக்கொள்ளப்படுகின்றது. இதை பார்க்குற மக்கள் மற்ற எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். உடனே எல்லாரும் என்ன பண்றாங்க, ஜெய விஜய் பவா ஹரஹர மகாதேவா அப்படிங்கிற கோஷங்களை வானளாவ எழுப்புறாங்க. பல்லவேந்திரரோட திக்விஜயத்துக்கு ஏகாம்பரநாதர் அனுமதி கொடுத்துட்டாருங்கிற செய்தி வெளிமண்டபங்கள், கோயில் பிரகாரங்கள், கோயிலுக்கு வெளியே இருக்கக்கூடிய வீதிகள்ல கூடியிருந்த மக்களுக்கு இடையேயும் இந்த செய்தி பரவ ஆரம்பிக்குது. உடனே எல்லாரும் சேர்ந்து ஹரஹர மகாதேவா, தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படிங்கிற கோஷத்தை கிளப்புறாங்க. இந்த உற்சாக கோஷமானது அந்த காஞ்சி நகரையே அப்படி மூழ்கடிக்கிற ஆரவார கோஷமா மாறுது. ஆனாலும் இதுல எல்லாம் கலந்துக்காம மௌனமா, மௌனத்தை மட்டுமே தனக்கு அணிகலனாக பூண்டு ஒருத்தன் நின்னுகிட்டு இருக்கிறான். அவனும் அந்த கூட்டத்துல தான் நிக்கான். அவன் யாருன்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச நபர், சக்கரவர்த்தியின் ரத சாரதி கண்ணபிரான் தான். எல்லாரும் இவ்வளவு சந்தோஷமா இருக்கும்போது கண்ணன் மட்டும் ஏன் இவ்வளவு அமைதியா இருக்கிறான்?